மரணம் அது உறுதியாக இருக்கிறது மரண வேளையில் மனிதர்கள் இரண்டு வகையாக இருப்பார்கள் மரண இந்த மரணம் வருகிற பொழுது மனிதர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்படுவார்கள் சிலருக்கு மரணம் மகிழ்ச்சியானதாக இருக்கும் மரணம் நிம்மதியானதாக இருக்கும் சிலருக்கு மரணம்தான் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சந்தித்த கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்களில் இருந்து விடுதலை பெறுகிற முதல் நிம்மதியாக இருக்கும் இது முக்மீன்களுடைய நல்லடியார்களுடைய மரணம் ஆனால் சக்கராத் எல்லாருக்குமே இருக்கும் ஆனால் முக்மீன்களுடைய மரணம் அது மகிழ்ச்சியானதாக நிம்மதியானதாக இருக்கும் அதே மாதிரி காபிர்களுடைய பாவிகளுடைய மரணம் மிக அகோரமானதாக இருக்கும் இரண்டையும் அல்லாஹுத் ஆலா குர்ஆானிலே சொல்கின்றான் அன்புக்குரிய சகோதரர்களே ஒரு காஃபியுடைய மரணம் ஒரு பாவியுடைய மரணம் அது எப்படி இருக்கும் அவன் வாழுகிற பொழுதெல்லாம் மனோயிச்சைக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த உலகத்தில் பாவமும் விஷமங்களும் அடாவடித்தனங்களும் செய்து அப்படியே மௌத்தை அவன் சந்திக்கிற பொழுது அவன் கடைசி நேரத்தில் தான் உணர்வான் இந்த மௌத் என்பது உறுதியானது இந்த மௌத்துக்காக இந்த மௌத்துக்கு முன்னால் நான் தயார் செய்திருக்க வேண்டுமே என்று அவன் சிந்திப்பான் ஆனால் அந்த சிந்தனை கை கொடுக்காது பலனளிக்காது நசாராக்கள் அவர்கள் மௌத்தை மௌத்தை ஆசை வைக்க மாட்டார்கள் அஞ்சுவார்கள் குறிப்பாக யூதர்கள் யா அவர்கள் மௌத்தை அவர்கள் ஆசை வைக்க மாட்டார்கள் விரும்பவே மாட்டார்கள் வாழவே நினைத்துக் கொண்டிருப்பார்கள் அப்படி வாழ்கிற ஒரு மனிதனுக்கு மௌத் மிக பயங்கரமாக வரும் சொல்லுங்கள் உங்கள் உயிரை கைப்பற்ற வருவார் அவர் உங்கள் உயிரை கைப்பற்றுவார் உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற மலக்குள் மௌத் உங்கள் உயிரை கைப்பற்றுவார் நீங்கள் அல்லாவி பக்கம் மீட்டி கொண்டு வரப்படுவீர்கள் அல்லாஹின் பக்கம் மீட்டி வைக்கப்படுவீர்கள்

ஃபர்ஜே'னா எங்களை உலகத்துக்கு திருப்பி அனுப்பு يا நாம் அல் சாலிஹன் நா சாலிஹல் செய்கிறோம் இன்நா ஏனா உங்களுக்கு தெரியும் ஃபர்ஜே'னா நாம் அல் சாலிஹன் இன்நா நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் மவுத் என்பது உண்டு இந்த மவுதுக்காக அதன் பின்னால் வருகிற வாழ்க்கைக்காக நாங்கள் தயாராக வேண்டும் என்பது உறுதியா அல்லாஹ் இன்நா மூகினூ நாங்கள் நம்பியிருக்கிறோம் ஃபர்ஜே'னா திருப்பி அனுப்பியா يا ولو شئنا لاتينا كل نفس هداها ولكن حق القول مني لاملان جهنم من الجنه والناس اجمعين فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا انا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون நாங்கள் நினைச்சிருந்தா வர விஷயனா நாங்க நினைச்சிருந்தா ஒவ்வொரு ஆன்மாவுக்கு நேர்வழியை கொடுத்திருப்போம் ஆனால் காவிர்களை கொண்டு பாவியை கொண்டு நாங்கள் நரகத்தை நிரப்புவோம் என்பது உறுதியான கவுலாக உறுதியான வார்த்தை ஆகிவிட்டது உறுதியான சொல் ஆகிவிட்டது லம் ல ஜெஹன்னம மிரல் சின்ன சிமன்னாசி அத்தி தூங்கிய காயோவிக்கு இந்த நாளை நீங்கள் மறந்தத அதனுடைய இந்த மரண வேலையினுடைய கஷ்டத்தை நீங்கள் சுவையுங்கள் அந்த வேதனையை நீங்கள் சுவையுங்கள் அந்த வேதனை நிரந்தரமாக நீங்கள் நரகத்தில் போடப்பட்ட பின்னால் அந்த வேதனையை அந்த நரகத்தின் வேதனையை நீங்கள் சுவைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும் என்றால் மரண வேளையிலே ஒரு மனிதன் கஷ்டப்படுவான் சிரமப்படுவான் قال يا حتي إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلي يوم يبعثون موت ولا إلى حتى إذا جاء أحدهم الموت ورماني أنك موت وندب التال قال ربي رجعون يا الله إن تربي أنا في الله إن تربي أنا في الله لعلي أعمل صالحا نن صالحا نن الله السيرين يا الله في ما വിട്ട് വന്നിട്ട് അമൽ ചെയ്യാമേ വീണാക്കിട്ട് അല്ലാ അമൽ ചെയ്യാമേ കാലത്തെ നാ വീണാക്കി വിട്ടനിയാ അല്ലാ എന്നെ തീരുപ്പി അപ്പിമാല്ലാ ഇന്നുഹാ அது அவன் சொல்ற இருக்கும் அது கல்லாவிடத்தில் எந்த பெருமானமும் கிடையாது அவருடைய மௌத்துக்கு பின்னால் மறுமை வரை பருசப்புடைய வாழ்க்கை கபருடைய வாழ்க்கை இருக்கும் மன்னரையுடைய வாழ்க்கை அது எழுப்பாட்டப்படுற வரைக்கு சொர்க்கமா நரகமா கேள்வி கணக்கெல்லாம் கேட்கிற பொழுது அமளிது வழிப்படுகிற அந்த கியாமத்துடைய கேள்வி கேட்கிற நாள் வரை அவர்கள் பரஸுடைய வாழ்க்கையில் கபருடைய வாழ்க்கையில் மன்னரையுடைய வாழ்க்கையில் இருப்பார்கள் மனிதன் மரண நேரத்தில் சொல்லுவான் யா என்னை திருப்பி அனுப்பி யா அல்லா என்னை கொஞ்சம் அவகாசம்தாயா அல்லா மீண்டும் நான் உலகத்திற்கு சென்று அமல் செய்கிறேன் யா அல்லா என்று மனிதன் கெஞ்சுவான் கதறுவான் அல்லாவிட மன்றாடுவான் ஆனால் அது அவன் சொல்லுகிற வெற்று வார்த்தை அதற்கு எந்த பெருமானமும் கிடையாது அன்புக்குரிய சகோதரிகளை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மனிதனுடைய கதறலும் அந்த நேரத்திலே ஈமான் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நல்லவர்கள் செய்யவில்லை என்றால் அந்த நேரத்தில் கெஞ்சி கதறி ஒரு பிரயோசனமுமே இருக்காது ஒரு பிரயோசனமே இருக்காது மேலும் மரண வேளையில் குஃபார்களை

ذلك بما قدمت ايديكم ان ولو ترى نبي நீங்க பாத்தீங்கன்னா இது يتوفى الذين كفروا الملائكه يضربون وجوههم காஃபிர்களை பாவம் செய்கிற பாவிகளை மலக்குமார்கள் உயிரை கைப்பற்ற வார நேரம் அவனுக்கு விளங்கிடும் அவனுக்கு விளங்கும் இப்படி மலக்குமார்கள் உயிரை கைப்பற்ற வருகிற பொழுது அந்த பாவிகளுக்கு அந்த காவிர்களுக்கு எதிரி பூன அவர்கள் முகத்தில் ஓங்கி அடிப்பார்கள் மௌத்து அது உயிரை கைப்பற்றும் பொழுது ஒரு பாவியாக இருந்தால் அது ஒரு பெரிய வேதனை அதே நேரம் மலக்குமார் உயிரை கைப்பற்ற வருகிற பொழுது பாவியாக காவிரா இருந்தால் எதிரி பூன அவர்கள் முகத்தில் ஓங்கி அடிப்பார்கள் வாதுபாராகும் பின்பகுதியில் அடிப்பார்கள் வதூ அதாபல் ஹரீக் அந்த எரி எரிகின்ற நரகத்தினுடைய வேதனையை சுவையுங்கள் என்று மிக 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 அகோரமாக அடிச்சு அவர்கள் சொல்லுவார்கள் சொல்லி கொடுத்து சொன்னதா அலிகமி அகத்தமை கைதிக்கும் நீங்கள் உங்களோட கரங்களால் முற்படுத்தி வைத்த விட எங்களுக்கு தவிர அநியாயம் செய்வர் அல்ல அல்லாஹ் அல்லாஹ் வா அல்லாஹ் ஹெரே சகு வல்லா அடியார்களுக்கு அல்ல அநியாயம் செய்யறது இல்லை நீங்க அல்ல உங்களுக்கு சொல்லி இப்படி மௌத் இருக்குது அதுக்கு பின்னால மறுமை இருக்குது அதுக்கு பின்னால சொர்க்கம் நரகம் இருக்குது கேள்வி கணக்கெல்லாம் கேள்வி கேட்கப்பட்ட பின்னால சொர்க்கம் நரகத்துக்குள்ள போவீங்க என்று அல்லாஹ் சொன்ன பிறகும் இந்த உலகத்துல நீங்க மனம் போன போக்குல நினைச்சபடி நீங்க வாழ்ந்தீங்க என்று சொல்லி எதிரிபூனூகம் முகத்துல ஓங்கி அடிப்பார்கள் மலக்குமார்கள் ஏன் இவன் குடும்பத்தை பிரிஞ்சு போகிறான் மனை மக்களை பிரிஞ்சு போறான் அன்பான பிள்ளையை பிரிஞ்சு போறான் அன்பான பாப்பா அம்மா பிரிஞ்சு போற நேரம் அது அவனுக்கு மிக கஷ்டமாயிருக்கும் உண்டு ரெண்டாவது அமல் செய்யவில்லையே அமல் செய்ய அவகாசம் கிடைக்கவில்லையே நான் கிடைத்ததையும் விட்டுவிட்டேனே என்று இரண்டாவது கவலை மூன்றாவது நான் மோத்தா போர் என்ற அந்த சக்கராத்துடைய அந்த வேதனையை சுவைத்துக் கொண்டிருப்பான் நாலாவது அந்த மலக்குமார்கள் வார அகோரமான தோற்றத்தை பார்த்து பயந்து கொண்டிருக்கிற வேளையில் அஞ்சாவது இந்த மலக்குமார்கள் ஓங்கி அடித்தால் அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அன்புக்குரிய சகோதரர்களே മനുതൻ എന്ന കത്ത് അല്ലാ മൗത്ത പിള്ളാ യാ എനിക്ക് അവഹാസം താൻ മനീൻകൊള്ളേ അല്ലാൻ ஓர் மனிதனுக்கும் அவனுடைய தவணை வந்துவிட்டால் அது அவனுக்கு பிற்படுத்தப்பட மாட்டாது இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த நொடியில் மரணம் என்று எழுதப்பட்டால் அது நிச்சயமாக வந்தே தீரும் அது பிற்படுத்தப்பட மாட்டாது அந்த மனிதன் அந்த நேரத்திலே உணர்வான் தல்ல أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى அல்லாஹ் சூரா தெரியாமல் அவர் அழகா சொல்றார் மனிதனுடைய நிலை இதுதான் இதா பலக தித்தரா தீவரன் ரா தொண்டை குழியை உயிர் அடைகிற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய தவணை வருகிற பொழுது அந்த நேரத்திலே சொல்லப்படும் மந்திரிப்பவர்கள் யார் ஏன் இவன் மரணத்துல ஒரு சக்கராத்துல ஒரு மயக்கத்துல இருக்கிற பொழுது மனிதர்கள் நினைப்பார்கள் இவனை தப்ப வைக்கலாம் இவனுடைய உயிரை இன்னும் கொஞ்சம் வாழ வைக்கலாம் இவனை இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவனை எங்களோட வாழ வைக்கலாம் என்று நினைக்கிற பொழுது இவன் மயக்கத்தில் இருக்கிறான் வக்கீல மந்திரிப்பவர்கள் யார் இவனுக்கு ஓதி பார்ப்பவர்கள் யார் என்றெல்லாம் அங்கு சொல்லப்படும் ஆனால் அவன் நினைப்பான் அவன் நினைப்பான் நான் இந்த உலகத்தை விட்டு போக போறேன் இந்த உலகத்தை விட்டு நான் போக போறேன் என்னுடைய கடைசி நிலைக்கு நான் வந்துவிட்டேன் அப்படியே பின்னிக் கொள்ளும் மரண வேலையிலே மனிதனுடைய நிலை இப்படி இருக்கும் அவருடைய காலும் காலும் பின்னி கொள்ளும் அவருடைய மூச்சு காற்று பறைபடப் போகிறது ஆயுள் முடிவடைகிறது அவருடைய கையும் காலும் அப்படியே உதரும் அவனுடைய நிலை மிக மோசமானதாக இருக்கும் பார்த்து கொண்டிருப்பார்கள் மனிதர்கள் எல்லாம் பார்ப்பார்கள் அவன் துடிப்பான் கதறுவான் கெஞ்சுவான் சில கதறல்கள் கேட்காது சில கதற்கள் அவன் சொல்லணும் நினைப்பான் உலகத்திற்கு மக்களுக்கு ஆனால் மக்களுக்கு தெரியாது அல்லாஹ் சொல்கிறான் க்கும் வலாக்கிலா துப்சிரூன் ஒரு மனிதனுடைய ரூஹை தொண்டைகுழி அடைந்து விட்டால் ஒரு மனிதனுடைய தொண்டைகுழியை ரூ அடைந்து விட்டால் மௌதாகர் கடைசி நேரம் வந்து விட்டால் அவனுடைய நிலை நீங்க பார்ப்பீங்க வாந்து முஹைனா இரின் தந்துருன் நாங்க வனஹ்ன அக்ரபு இலை உங்களை விட அவர்களுக்கு நாங்க சமீமாயிருப்போம் ஆனா நீங்க பார்க்க மாட்டீங்க அன்புக்ரிய சகோர்களே அந்த நேரத்தில் வல் தஃபதி சாக்கு பிசா கால்கள் கெண்டை கால்கள் கால்களோடு பின்னிக் கொள்ளும் அல்லாவிடத்திலே செய்வான் மன்றாடுவான் என்று கேட்பான் வளைத்து வர சூழ இருப்பவர்களெல்லாம் அவருடைய நிலையை அவதானிப்பார்கள் அவருக்கு என்ன சொன்னாலும் அவருக்கு விளங்காது அவர் பேச நினைப்பார் முடியாது இப்படி ஒரு நிலை வருகிற பொழுது இலா ரப்பிக் அல்லாஹின் பக்கமும் கொண்டு செல்ல போகிறான் ஏன் இந்த உலகத்துல ஏன் இந்த நிலை அவனுக்கு வந்தது ஃபலா சஜஹ வலா சல்லா அல்லாவுடைய மார்க்கத்தை அவன் உண்மைப்படுத்தவில்லை அவன் தொழவில்லை வலா கிங் கத்தவ வத்தவல்லாஹ பொய் பித்துப் புறக்கணித்தான் சும்மா தஹ வைல தமத்தா அவனுடைய குடும்பத்தின் பால் அகம்பாவம் கொண்டவனாக அவன் சென்றான் அன்புக்குரிய குரீ பெருமையோடு அகம்பாவத்தோடு நான் நான் இப்படி சொந்தம் இந்த என்று அவன் மறந்து வாழ்ந்தான் அதனால் இப்படி ஒரு நிலை கடைசியிலே அவனுடைய ரூகை மலக்குமார்கள் கைப்பற்றி அடித்து முகத்திலும் முதுகிலும் அடித்து அவனுடைய ரூகை கைப்பற்றி விட்டு அவர்கள் செல்வார்கள் இது காஃபிருடைய ஒரு பாவியுடைய மரண வேலை இந்த கா இந்த காபிர் இந்த பாவி இந்த உலகத்தில் நினை நினைத்தபடி வாழ்ந்தான் மனம் போன போக்கில் வாழ்ந்தான் எனக்கு இந்த உலகத்தில் நான் எப்படி வேண்டாலும் வாழலாம் யாரும் என்னை கேட்க முடியாது யாருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்று அந்த மனிதன் வாழ்ந்ததனால் அவனுடைய நிலை மிக மோசமானதாக இந்த ஒரு நிலையில் கெஞ்சி கதறி மன்றாடி அவன் கேட்டும் கிடைக்காமல் அப்படி அவன் அடிக்கப்பட்டு உயிர் வாங்கப்படுவான் என்றால் அவனுடைய கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்த கபரிலே அவனுடைய அந்த அல்லாஹ்வினால் கேட்கப்படுவ கேள்விகளுக்கு அவன் எப்படி பதில் சொல்லுவான் மன்ற புக்கை என்றால் எப்படி பதில் சொல்லுவான் இந்த உலகத்தில் அல்லாவை நினைக்கவில்லை அல்லாஹுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் வாழவில்லை என்றால் அவன் எப்படி கபருக்குள்ள பைத்து அல்லாவுக்கு பதில் சொல்ல போறான் அந்த மனக்கு எப்படி பதில் சொல்ல போகிறான் எனவே அன்புக்குரிய சோழர்களே இது பாவிகளினுடைய மரணம்